வணக்கம் நண்பர்களே, welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15/09/2025. இது யாருடைய குழுக்கள் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், பாக்கியதாரோடைய குழுக்கள் தான். ஏன்னா பாக்கியதாரா பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரமே டபுள்ஸ் கொஞ்சம் மேட்ச் பண்ணி கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி அதுக்கு தகுந்த மாதிரி 7ஆம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி டபுள்ஸை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ட்ரையல் நம்பர் நமக்கு 744ன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 272ன்னு இதுலேயே கொஞ்சம் மிரட்டலாக தான் கொடுத்துருக்காங்க. பட் நமக்கு நாளைக்கு டபுள்ஸ் வரக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா உங்களுக்கு 744ங்கும் போதே கொஞ்சம் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம் இருக்குதா அப்படின்னு. அடுத்து வந்து 272, அதுவும் நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்டது டபுள்ஸாக அடித்தாங்க. ஒருவேளை இன்றைக்கி நமக்கு டபுள்ஸ் அடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே மாதிரி நமக்கு ஏற்கனவே வந்து நமக்கு அடிச்சிருந்தாங்க இல்லையா நம்பர், அதெல்லாம் என்ன நம்பர் அடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 177 அப்படிங்கிற நம்பர் அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி 988 அப்படின்னு அடிச்சிருந்தாங்க, 851 அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி 084 அடித்தாங்க. அதே மாதிரி 510, 272 அப்படிங்கிற நம்பர் தான் அடித்தாங்க. இதெல்லாம் நமக்கு ஏற்கனவே பாக்கியதார் அடிக்கப்பட்ட நம்பர் தான். மற்றபடி நமக்கு டபுள்ஸ்னால் ஃபஸ்ட்டு ஒரு சிங்கிள் வச்சு டபுள்ஸ் வச்சாங்க, அதுக்கப்புறம் ஒரு டபுள்ஸ் வச்சாங்க, ரெண்டு டபுள்ஸ் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு சிங்கிள் வச்சுருக்காங்க, அதுக்கப்புறம் ஒரு சிங்கிள், அதுக்கப்புறம் ஒரு சிங்கிள், அதுக்கப்புறம் தான் நமக்கு டபுள்ஸ் அடிச்சுக்கிறாங்க. அப்போ போன வாரத்தில் வந்து நமக்கு இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஒரு அதாவது ஒரு 510ன்னு கொஞ்சம் வச்சுருக்காங்க, அதுக்கப்புறம் ஒரு டபுள்ஸ் வச்சுருக்காங்க, ஒரு 510 ஒரு டபுள்ஸ். இது ரெண்டுமே இந்த மாதம் வச்ச நம்பர் சரியா. அப்போ நமக்கு மறுபடியும் ஒரு டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாம் அப்படிங்கிறது. ஏன்னா ரெண்டு டபுள்ஸில் இவங்க தொடர்ந்து வைக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. மறுபடியும் கூட டபுள்ஸ் வைக்கலாம். ஏன்னா இப்போ இந்த ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 744 அப்படின்னு இந்த வராமல் இருந்திருந்தால் நம்ம டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம். ஏன்னா உங்களுக்கு எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். நமக்கு வந்து இந்த 744ன்னு வராமல் இருந்தால் நமக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா ட்ரையல் நம்பரே நமக்கு வந்து 744ன்னு கொடுத்துருக்காங்க. பட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பாக்கியதாரா பொறுத்த வரைக்கும் நமக்கு டபுள்ஸ் ஆடக்கூடிய கம்பெனி தான், இல்லைன்னுலாம் சொல்லலை. கண்டிப்பாக இந்த மாதிரி ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும் சரிங்களா. உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறது மெயினாக பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து கூட இருக்கும், நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம சொல்கிறோம், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படிலாம் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னா ஃபஸ்ட்டு நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சில நம்பர்களில் வந்து நமக்கு இன்றைக்கி மேட்சாக இருக்கும் நிறைய வாய்ப்புள்ள நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர் இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாகவே ஆடுவாங்க. ஏன்னா நேற்றே நமக்கு பெண்டிங் நம்பர் ஆடினாங்க. என்ன நம்பர் ஆடினாங்க? ஏன்னா 7 நம்பர்லாம் பெண்டிங் நம்பர் ஆனால் கேட்டால் கிடையாது. 0 வந்து நமக்கு ஒரு 28 நாளாக இருந்துச்சு பெண்டிங்கில். அந்த நம்பர் நமக்கு நேற்று 28 நாளாக இருந்த பெண்டிங் நம்பர் எடுத்து நமக்கு இன்றைக்கி ஆடிருந்தாங்க. அது ஒரு நல்ல வின்னிங் தான். 744ன்னு ஒரு நம்பர் வந்துச்சு. அந்த 744 272, அதே மாதிரி 709 அப்படிங்கிற நம்பர் இன்றைக்கி ஆடினாங்க. ஒரு அருமையான மெத்தேடு சரியா. பட் அதே மாதிரி நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி யாராவது நீங்கள் பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அதில் நிறைய விஷயங்கள் நம்ம வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். கண்டிப்பாக அஷ்டம சனி காலங்களில் என்ன செய்யக்கூடாது, அதே மாதிரி ஜென்ம சனி காலங்களில் என்ன செய்யக்கூடாது, அர்த்தார்ஜுன சனி காலங்களில் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா மேக்ஸிமம் வந்து சனி பகவான் சனி வந்து நமக்கு நம்ம ஜாதக ரீதியாக இந்த மாதிரி கோச்சாரத்தில் சனி பகவான் நமக்கு டிரான்சிட் ஆகுறாங்க அப்படின்னாலே நம்ம ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம நிறைய கஷ்டத்தை அனுபவிக்க போகிறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப நீட்டாக இருக்கணும். அதான் சனி பகவான் வந்து நமக்கு ஏன்னா நிறைய வந்து அவர் வந்து நமக்கு சோம்பேறித்தனத்தை நிறைய கொடுப்பார். ஒன்று சோம்பேறித்தனம் நிறையா இருக்கும், நைட்டில் ரொம்ப நேரம் தூக்கம் வராது. இதெல்லாம் வந்து சனி பகவான் தரக்கூடிய காரணம், அதெல்லாம் காரகத்துவங்கள். இதெல்லாம் கண்டிப்பாக வந்து நமக்கு செய்வார். இப்போ நீங்கள் வந்து நீங்கள் சுக்கிரன் வந்து உங்களுக்கு சுக்கிர தசை நடக்குது, சுக்கிர புத்தி நடக்குது, யோக தசை நடக்குது அப்படின்னா பணத்தை வாரி வாரி கொடுக்கும் இல்லையா? அதனுடைய காரகம் என்னவோ அதை செய்வாங்க. அந்த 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 கடவுளுக்கு என்னென்ன பெனிஃபிட்டோ அதுக்கு உண்டான என்ன இருக்கோ அதை கொடுப்பாங்க இல்லையா? அந்த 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 சாமிக்கு என்ன உங்களுக்கு கொடுக்க தகுதி இருக்கோ அதை கொடுப்பாங்க. இப்போ சிவன்கிட்ட போனாக்கா உங்களுக்கு தியானத்தையும் யோகத்தெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா? அதே மாதிரி நீங்கள் பெருமாள்கிட்ட போனால் பணத்தை நிறைய கொடுப்பார் இல்லையா? அது மாதிரி சனி பகவான்கிட்ட போகும்போது சனி பகவான் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் அதே மாதிரி உங்களுடைய கோச்சார கிரகங்கள் வரும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னா உங்களுக்கு நிறைய வந்து உங்களுக்கு நிறைய தொல்லைகளை கொடுப்பாங்க, அலைச்சல் அதிகரிக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தூக்கம் வராது. அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப அதாவது சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். நல்லா புது துணி போடணுங்கிற இஷ்டம் இருக்காது. முகத்தில் மேக்கப் பண்ணிக்கணும், குளிக்கணும் அப்படிங்கிற எந்த ஆர்வமும் இருக்காது. இந்த மாதிரியான விஷயங்களை தான் சனி பகவான் அதிகமாக கொடுப்பார். அதுதான் நமக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்கிறோம். என்ன கஷ்டம் அப்படின்னா சனி பகவான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சோம்பேறித்தனத்தை கொடுப்பார், டயர்ட்னஸை கொடுப்பார், முதுகு வலியை கொடுப்பார், உடம்பு வலியை கொடுப்பார். இந்த மாதிரிலாம் நிறைய கொடுத்துட்டே தான் இருப்பார். அதனால தான் நான் என்னமோ சொல்கிறேன்னா எப்பயுமே இந்த அஷ்டம சனி காலம், ஜென்ம சனி காலங்கள் அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்கவே கூடாது. நீங்கள் ரொம்ப சோம்பேறியாக நீங்கள் உட்காரவே கூடாது. உட்காந்திங்கன்னா உங்களுக்கு எச்சா போட்டு அமுத்திடும். அதை நீங்கள் செய்யாதீங்க. அந்த காலங்களில் வந்து நீங்கள் அதிகமாக டக்கு டக்குன்னு கோயிலுக்கு போகிறது, காலைல எழுந்திரிச்சு நேரத்தில் குளிக்கிறது, இந்த மாதிரி கோயிலில் போய் சாமி கும்பிட்றது, இந்த மாதிரிலாம் சுத்தமாக நீட்டாக இருக்குங்க. தாடி வச்சுக்காதீங்க, முடியை அடிக்கடி வெட்டாமல் விடாதீங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா நீங்கள் அதில் தப்பிச்சுக்கலாம். அதை விட்டுட்டு நீங்கள் அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக சனி பகவான் என்ன நினைக்கிறாரோ அதை நீங்கள் அப்படியே செயல்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கஷ்டத்தில் மாட்டிக்குவீங்க. அதுலேருந்து மேலே வரக்கு வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? அதனால் நீங்கள் அதை செய்யாதீங்க. அந்த அந்த சனி அதாவது நமக்கு இருக்குது, இப்போ ஏழரை சனி நடக்குது, ஜென்ம சனி நடக்குது, அர்த்தாசன சனி இருக்குது, அஷ்டம சனி நடக்குது, சிம்ம ராசிக்குள்ள அஷ்டம சனி நடக்குது இல்லையா? இப்போ அவங்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் டெய்லியும் நல்லா சுத்தமாக இருக்கணும், செண்டு போட்டுக்கணும், தாடி வச்சுக்கக்கூடாது, சேவ் பண்ணிக்கணும், உடம்புல நம்ம சுற்றி இருக்கிற இடத்துல குப்பை இல்லாமல் பார்த்துக்கணும், அழுக்கு ட்ரெஸ்ஸு போடக்கூடாது, கிழிஞ்ச ட்ரெஸ்ஸு போடக்கூடாது. இது மாதிரிலாம் நீங்கள் பண்ணிங்கன்னா கட்டாயமாக அது உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாது. அப்படி இல்லை நீங்கள் அதெல்லாம் பண்ணுவீங்கன்னா கண்டிப்பாக அதனுடைய பாதிப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு போட்டு இன்னும் கூட செமையாக வந்து உங்களை வைக்கிறோம். பரிகாரம் இதுக்கு வந்து பரிகாரம்னா இதான் பரிகாரம், வேறு எந்த பரிகாரமும் கிடையாது. நீங்கள் நீட்டாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும், டெய்லியும் காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கோயிலுக்கு போகணும், பட்டை அடிச்சுக்கணும், சென்ட் அடிச்சுக்கணும். இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா இதுதான் உங்களுக்கான பரிகாரம். நீங்கள் உங்களை ஒழுங்காக மெயின்டைன் பண்ணாலே உங்களுக்கு இந்த டிரான்சிட்டில் வர சனி பகவான் வந்து உங்களை ஒன்றுமே பண்ண மாட்டார். சரிங்களா? அதை நீங்கள் தயவுசெய்து செய்யுங்க. அதே மாதிரி நமக்கு ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி என்ன நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. A board B board C board பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 15, பி போர்டில் வந்து 11, சி போர்டில் வந்து நமக்கு 8. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 9, சி போர்டில் வந்து 6. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 31, பி போர்டில் வந்து 17, சி போர்டில் 2. அடுத்து வந்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் 12, பி போர்டில் 4, சி போர்டில் 22. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ சாரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 9, சி போர்டில் 5. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 10, சி போர்டில் 4. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 0, சி போர்டில் 2, சி போர்டில் பி போர்டில் 2, சி போர்டில் 22. அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 18, சி போர்டில் வந்து நமக்கு 23 நாளாக பெண்டிங். அடுத்து ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 33, சி போர்டில் நமக்கு 6. அடுத்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 17, சி போர்டில் வந்து நம்ம பி போர்டில் வந்து 0, சி போர்டில் வந்து 4 இன்றைக்கி எடுத்துட்டாங்க. சரிங்களா? இதில் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் என்னென்னு பார்ப்போம். ரெண்டாம் நம்பர் வந்து ஏற்கனவே 2 போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? அதை நீங்கள் சொல்ல வேணாம். அடுத்து மூணாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங் தான். சரிங்களா? அடுத்து வந்து நாலாம் நம்பரும் நமக்கு 2 போர்டு பெண்டிங்கு. அடுத்து நமக்கு எந்த போர்டு பெண்டிங்கில் இருக்குன்னா அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கு. அதுக்கப்புறம் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது ஒரு போர்டு தான் பெண்டிங்கு. சரிங்களா? இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பருக்கு 0க்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பருக்கு 9 நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பருக்கு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு இதுதான் பெஸ்ட்டாக தெரியுது. இதுக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 564, 648, 846, 465, 586, அதே மாதிரி 658, 654, 485, 586, 845. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 56, 64, 48, 50, 85, 65, 86, 86, 48, 84, 54, 58, 68 இந்த மாதிரி தான் வருது. இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இப்போ நமக்கு இன்றைக்கி என்ன தான் நம்பர் வருதுங்கன்னா இன்றைக்கி கிடைக்கப்பட்ட நம்பர் வந்து 7 0 9 இதுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். ப்ளஸ் வந்து ஃபஸ்ட்டு அஞ்சாம் நம்பர் 7க்கு 5, 0க்கு 5, 9க்கு 5. நெக்ஸ்ட்டு ஆறாம் நம்பர் என்ன கணக்கில் கொடுக்குறோன்னா 9க்கு 7க்கு 6, 0க்கு 6, 9க்கு 6. அடுத்து நாலாம் நம்பர் 7க்கு 4, 0க்கு 4, 9க்கு 4. அடுத்து எட்டாம் நம்பர் 8க்கு 7, 0க்கு 8, 9க்கு 8. இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா இந்த 1 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய ஒன்பதாம் நம்பருக்கு இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி எப்படி பார்த்தாலும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் கொடுத்துருக்கோம். சூப்பராக மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள்.